சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஷ்டகாளிகளை பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவங்கள பத்தி தனித்தனியா பார்க்க போறோம். முதல்ல முத்துமாரின்ற மாரி முத்தாரம்மன் கைலாய மலையில இருந்து புறப்பட்டவங்க பூலோகத்தோட சொர்க்கபுரியான பொதிகை மலைக்கு வந்தாங்க. மாரி முத்தாரம்மன் தான் வந்ததை இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும்னு நெல்லை நகருக்கு போய் அங்க வளையல் விற்கிற செட்டியார்கிட்ட எனக்கு வளையல் போட்டு விடுன்னு சொல்றா. அவரு வளையல் போட்டப்போ அதிர்ச்சி ஆனாரு. காரணம் என்னன்னா, அன்னை முத்தாரம்மன் தன்னோட எட்டு கரங்களையும் நீட்டி வளையல் போடுன்னு சொன்னதுனாலதான். செட்டியாரும் வளையல் போட்டுட்டு பணத்தை கேட்டப்போ முத்தாரம்மன் நான் தர வேண்டிய பணத்தை நெல்லை தெற்கு ரத வீதியில உள்ள மணியக்காரர்கிட்ட வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. மணியக்காரர்னா கிராம நிர்வாகி பொறுப்புல இருக்கிறவங்க. மறுநாள் மணியக்காரர்கிட்ட போய் செட்டியார் பணத்தை கேட்டதும் அவரோட மனைவி கோபத்துல யார் அது எனக்கு தெரியாம வளையல் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு நடந்தது எதுவுமே தெரியாம வந்து பேசிட்டா. அடுத்த நிமிஷமே அவ நாக்குல முத்து வந்தது. பேச முடியாம அவதிப்பட்டா. கொஞ்ச நேரத்துல உடம்பு முழுதும் படர ஆரம்பிச்சது. அம்மை நோயால அவதிப்பட்டா. அன்னைக்கு அவரோட கனவுல வந்த முத்தாரம்மன் தான் யாருன்றதையும் தனக்கு கோயில் கட்டி வழிபாடு பண்ணா வந்த பிணி மாறும்னு சொன்னா. இப்போ இருக்கிற கோயிலோட இடத்த சுட்டி காட்டி அங்க ஒரு வேம்பு செடி முளை விட்டுருக்கும், அத நாகம் ஒண்ணு சுத்தி இருக்கும், நாளைக்கு காலையில சூரிய உதயத்தப்போ இது நடக்கும், அந்த இடத்துல எனக்கு கோவில் கட்டுன்னு சொல்லி மறைஞ்சிட்டா. அதுபடியே மணியக்காரர் கோவில் கட்டினாரு. மாரி முத்தாரம்மன் கோவில் மருவி முத்தாரம்மன் கோவில்னு இப்போ அழைக்கப்படுது. அடுத்து வீர மாகாளி. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்தப்போ சூரபத்மனோட குருதி இந்த மண்ணுல விழுந்துடக்கூடாதுன்னு அந்த குருதியை வாங்கினவதான் மாகாளி. திருச்சீலை வாயில சூரபத்மனை வதம் செஞ்சதும் அங்க இருந்து கிளம்பி பொதிகை மலைக்கு போகணும்னு முடிவு செஞ்சா. திருச்சீலை வாய்னா என்ன ஊர்னு சொல்லுங்க பாப்போம். வீரவள நாடுனா என்ன ஊர்? இந்த ரெண்டு ஊர் இப்போ என்ன பேர்ல அழைக்கப்படுதுன்னு தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆனா வர வழியில குலசேகரப்பட்டினம் கடற்கரையோரம் மாகாளிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அதனால அங்கேயே கோவில் கட்டி இருந்திடணும் அப்படின்னு முடிவு செய்யறா. அந்த வழியில வர்றவங்கள போறவங்களை எல்லாம் அடிச்சு பயமுறுத்த ஆரம்பிக்கிறா. ஊர் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து மாந்திரிகரை போய் பாக்குறாங்க. அவரும் சோழி போட்டு பார்த்ததுல வந்திருக்கிறது உக்கிர வடிவான காளின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. காளிக்கு கோயில் எழுப்பி அம்பால சாந்த சொரூபினியா வீர மனோகரின்னு பெயரிட்டு வழிபட்டாங்க. இந்த அம்மன் தான் போர்க்கள கொற்றவையா வணங்கப்பட்டா. படை வீரர்கள் தங்களோட இருப்பிடத்திலேயே கோவில் எழுப்பி வழிபட்டதுனால படை வீட்டம்மன்னும் அழைக்கப்பட்டா. அஷ்டகாளியில மூன்றாவதா வந்தது மூன்று தலை இருக்கிற முப்பிடாதி. கல்லிடைக்குறிச்சியில இருந்து கறவை மாடு வாங்குறதுக்காக யாதவர்கள் நாலு பேர் கேரளாவுக்கு போறாங்க. அந்த காலத்துல கால்நடையா போறதுனால கைவசம் பாத்திரம் பண்டங்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க. வழியில சமைச்சு சாப்பிட்டுப்பாங்க. அப்படி அடுப்பு கூட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சோளக்கஞ்சி வாடை முத்தாரம்மன் முப்பிடாதி அம்மன் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அவங்க பின்னாடியே ரெண்டு பேரும் போக ஆரம்பிச்சாங்க. அவங்க நாலு பேரும் மாடு பிடிச்சிட்டு கல்லிடைக்குறிச்சிக்கு வந்துட்டாங்க. ஊரோட எல்லை பகுதியில கொல்லைப்பட்டறை குடில்ல கீழே வந்து அமர்ந்துட்டா முப்பிடாதி. ஆனா முத்தாரம்மன் மட்டும் நாலு பேர் பின்னாடியே போறா. ஊருக்குள்ள வந்ததும் நாலு பேரும் நாலு திசையா போயிடுறாங்க. அந்த நாலு பேர் போன சந்தி பகுதியில முத்தாரம்மன் அமர்ந்துட்டா. நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு. நம்ம வந்தது எப்படியாவது தெரியப்படுத்தணும்னு ஊர் மக்களுக்கு அம்மை நோயை உருவாக்குனா. எல்லாரும் மலையாள நம்பூதிரிய போய் பாக்குறாங்க. சோழி போட்டு பார்த்ததுல வந்திருக்கிறது முத்தாரம்மன்னு தெரிஞ்சது. அம்மனுக்கு சிலையிட்டு பூஜை செஞ்சு வழிபட்டா வந்த நோய் விலகும்னு சொன்னதும் அங்கேயே முத்தாரம்மனுக்கும் கோவில் கட்டியாச்சு. அடுத்து ஊருக்குள்ள மாடு திருடுறதுக்காக அஞ்சு பேர் வராங்க.
அப்போ எல்லையில இருந்த முப்புடாதி அறிவுரை சொல்றா. அதை கேட்காம அஞ்சு பேரும் மாட்டை கூட்டிட்டு கிளம்புனப்போ கண்ணு தெரியாம போயிடுச்சு. கத்தி கதறினதுனால ஊர் மக்கள் எல்லாமே கூடிட்டாங்க. அங்க இருந்த ஒரு திருடன் மட்டும் சொல்றான், சிகப்பு கண்டாங்கி சேலை கட்டி இருக்கிற நீளமான தலைமுடியோட நெற்றியில குங்குமமும் வச்சு ஒரு தாய் வந்து சொல்லியும் நாங்க கேட்கல, அதனாலதான் எங்களுக்கு கண்ணு பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்றான். அவங்கள இங்க கூப்பிடுங்க, அவங்க கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றான். அப்படி யாரும் இங்க கிடையாதுன்னு ஊர் மக்கள் சொல்றாங்க. எல்லாம் முத்தாரம்மன் செயல்னு கோவில்ல பூஜை நடக்கு. சாமி வந்து ஆடுறவங்க இந்த மாட்டு திருட்டன் தடுத்து நிறுத்துனது என்னோட தங்கச்சி முப்புடாதி. அந்த கொல்லப்பட்டறை இருக்கிற இடத்துல அவளுக்கு சிலை கொடுத்து கோயில் கட்டுங்கன்னு சொல்றாங்க. கோவில் கட்டி வழிபட்டதும் பூஜை அப்போ கண் பார்வை போன அஞ்சு பேருக்கும் மறுபடியும் கண் பார்வை வந்துடுச்சு. அடுத்து அஷ்டகாளியில நான்காவதா வந்த உலகம்மன். நெல்லை சண்முகம் பிள்ளை, ஆறுமுகம் செட்டியார் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் மாடு பூட்டி மனைவிகளோடையும் குழந்தைகளோடையும் குற்றாலத்துக்கு குளிக்க போறாங்க. அப்போ சண்முகம் பிள்ளையோட மனைவி தான் எடுத்துட்டு வந்த மஞ்சள் கட்டிய பாறையில உரச அது மறைஞ்சு போயிடுது. விஷயத்த ஆறுமுகம் செட்டியார் மனைவி கிட்ட சொல்ல அவளும் பாறையில மஞ்சள் உரசி பாக்குறா, அதுவும் மறையுது. அதுல கைத்தொடை இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. ஆச்சரியத்துல ரெண்டு பேரும் கணவர்களை அழைச்சாங்க. குளிச்சது போதும் கிளம்புங்கன்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாங்க. வீடு வந்து சேர்ந்ததுல இருந்து ரெண்டு பேரோட மனைவிக்கும் உடல் நலம் சரியில்லாம போயிடுச்சு. மருத்துவச்சியை பார்த்தும் சரியாகல. குறி சொல்ற குறவர் குல பெண் அஷ்டகாளியர்கள் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. குற்றால மலையில குடியிருக்கிறவங்க மஞ்சள் வாடை கண்டு உங்க பின்ன வந்திருக்காங்க. அவங்க குடியிருக்க கோவில் கட்டி பூஜை செய்து வழிபட்டா எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்றா. உடனே ஆறுமுகமும் சண்முகமும் சேர்ந்து நெல்லை மீனாட்சிபுரம் பகுதியில மண்பீடம் அமைச்சு பூஜை செய்யறாங்க. பூஜை அப்போ சாமி அருள் வந்து ஆடுனவங்க தான் உலகம்மேனும் என்னோட தங்கையும் வந்திருக்கிறதாவும் சொன்னாங்களாம். உலகம்மன் அவளோட தங்கை அரியநாச்சி வந்திருக்கிறதையும் சொல்றாங்க. துலுக்கானத்தம்மன் என்ற அழகு நாச்சியம்மன் என்ற பேர்ல நெல்லை ஜங்ஷன் மீனாட்சிபுரத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அஷ்டகாளியர்கள் அடுத்து நாலு பேரை பற்றி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.